எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆசியா கண்டத்தில், குறிப்பாக இந்தியாவில் வாழும் மக்களின் முக்கியமான உணவுப் பொருளாக பயன்படும் தானியங்கள் ரெண்டே ரெண்டு தான். அதில் ஒன்று கோதுமை, இன்னொன்று அரிசி. வட மாநிலத்தில் வாழ்கின்றவர்கள் கோதுமையை அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள் உணவுப் பொருளாக. அதே மாதிரி தென் மாநிலத்தில் வாழ்பவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க அரிசியை தான் முக்கிய உணவுப் பொருளாக பயன்படுத்துகிறாங்க. அரிசியை பொறுத்தவரை சீரகச்சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கருடன் சம்பா, பாசுமதி, பொன்னி அப்படின்னு இருபத்தஞ்சி வகைக்கு மேலே நம்ம புழக்கத்தில் இருக்குது. இதில் ஒவ்வொரு விதமான அரிசிக்கும் ஒவ்வொரு விதமான நிறம், ருசி இருக்குது. பொதுவாக அரிசியில் புரதம், கால்சியம் சத்து, சர்க்கரை சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் சத்துக்கள் அப்படின்னு பல வகை சத்துக்கள் அடங்கியிருக்கு. இதில் புழுங்கல் அரிசி, பச்சரிசி ரெண்டுலேயுமே ஒரே விதமான சத்துக்கள் தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அரிசியை சாதமாக வடித்து உண்பதுடன் மாவாக அரைச்சி பலவிதமான பலகாரங்கள் செய்து சாப்பிடுவதும் வழக்கமாக இருக்கின்றது. அரிசியும் அரிசி மாவும் உணவாக பயன்படுவது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அது மருந்தாகவும் எப்படி பயன்படுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். புழுங்கல் அரிசியை ஒரு கிலோ அல்லது அரை கிலோ ஒரு துணிப்பையில் முடித்து தலைக்கு தலையணை மாதிரி வச்சுக்கிட்டு தூங்கணும். அப்படி தூங்கினா ஜலதோஷம், மூக்கில் நீர் வடிகிறது, அடுக்கு தும்மல், நீர் கோர்வை, தலையில் நீர் கோர்த்துக்கிட்டு தலை பாரமாக இருக்கிறது, இது எல்லாமே குணமாகும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிடாம இதை மட்டும் தனியாக ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்போ தான் இதனுடைய முழு பலன் கிடைக்கும்.
பச்சரிசி மாவோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா சூடாக கிளறி அந்த சூட்டோட கால் பாதங்களில் ஏற்படுகின்ற கட்டி, கோடை கொப்பளங்கள் இதன் மேலே வச்சு கட்டு போட்டால் கட்டிகள் கொப்பளங்கள்லாம் உடஞ்சி குணமாகும். அதில் உள்ள சீல்லாம் வெளியேறும். பச்சரிசி மாவை பசும்பாலில் கலந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டு முகத்தில் தடவி வைக்கணும். ஃபேஸ் மாஸ்க்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தடவி ஒரு இருபது நிமிஷம் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து இளம் வெந்நீரில் முகத்தை கழுவணும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்துக்கிட்டே வரும்போது முகத்தில் உள்ள முகப்பரு, கரும் புள்ளிகள் இதெல்லாம் மறைஞ்சி போய் முகமே ஒரு வசீகரமாகிடும். முகம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி இந்த அரிசி மாவோட கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் வேப்பலை, இது மூணையும் சும்மா க்ரீம் மாதிரி நல்லா பசை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அந்த பசையை முகத்தில் தடவிக்கணும். குறிப்பாக கருப்பான தழும்புகள் இருக்கிற இடத்துல எல்லாம் தடவிக்கிட்டு வந்தோம்னா நாளடைவு எல்லாம் மறைஞ்சிரும். அரிசி மாவோட கொஞ்சம் சந்தன தூளை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாக இருந்தாலும் கூட பரவாயில்ல. கோடையில் ஏற்படும் கட்டிகள், கொப்பளங்கள், வேர்க்குரு, அரிப்பு, தடிப்பு போன்றவற்றுக்கெல்லாம் உடம்பு முழுக்க தடவிக்கணும். இல்லை எந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துல மட்டும் கூட தடவி இளம் வெந்நீர் இல்லைன்னா குளிர்ச்சியான நீரில் கூட குளிக்கலாம். அப்படி குளிச்சுட்டு வந்தோம்னு சொல்லிட்டிங்கனாக்கா உடம்புலாம் நல்லா குளிர்ச்சியாகி இந்த வேர்க்குரு, கொப்பளங்கள், தரிப்பு, தடுப்பு எல்லாம் மறைஞ்சிடும். அது மட்டும் இல்லை, இந்த அரிசி மாவோட கொஞ்சம் தேன், ஒரு அஞ்சாறு சொட்டு எலுமிச்சம்பழச்சாறு, இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி முகத்தில் தடவிட்டு வரணும். டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் தடவிட்டு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு இளம் சூடான வெந்நீரில் முகத்தை கழுவணும். சோப்பு போட்டு கழுவலாம், சோப்பு போடாமையும் கழுவலாம். இது மாதிரி பண்ணிக்கிட்டு வந்து முகம் வசீகரமாக இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அழகான தோற்றத்தை கொடுக்கும். இது மாதிரி பல விதங்களில் அரிசி மாவும் அரிசியும் நமக்கு பயன்படுது. உணவாக மட்டுமல்ல, மருந்தாகவும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். Thank you.